Toxic Response என்று சொல்லக்கூடிய உடம்பில் இருக்கக்கூடிய தீய நச்சுக்களால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகளால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. இவங்களுக்கு பல வகையான கழிவுகள் உடம்புல தேங்கி இவங்களுக்கு எந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணா, எந்த ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னாலும் கூட அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் வேலையை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வேலைக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டே இல்லாம வீட்டில் வந்து சோம்பேறித்தனமா படுத்தே இருக்கணுங்கிற ஒரு ச- ஒரு சூழ்நிலையில ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. இந்த நிலைமையிலிருந்து எப்படியாச்சும் எனக்கு மாத்தணும் அப்படின்னு டாக்ஸின்ஸ் வந்து உடம்புல கழிவு நீ கழிவுங்கிற சிக ஒரு நோ- நோய் வந்து உடம்புல அதிகமாக தேங்கிரும். இது வந்து பல வகையானது. உதாரணத்துக்கு ஆல்கஹால், அஹ், மதுபானம் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடியவங்களுக்கு, ஸ்மோக்கிங் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடியவங்களுக்கு, அது இல்லாமல் நச்சு பொருட்கள் உள்ள நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல அதிகமான வந்து அஹ், நச்சு பொருட்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் கலக்கறனால உடம்புகள்ல அதிகமான கழிவுகள் தேங்கிரும். உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகள், heart, kidney, pancreatic, gall bladder என்று சொல்லக்கூடிய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகள், இரத்தங்கள் இருக்கக்கூடிய கழிவுகள் நீக்கும் போது முழு ப- உடல் ஆரோக்கியம் கிடைக்குது. முழு உடல் பரிசோதனை செய்வதற்கு செலவு பண்றதை விட இந்த கழிவு நீக்க சிகிச்சை செய்கிறது மிக மிக இலகுவானது. ஒரு நாளைக்கு அஞ்சு நபர்களுக்கு மட்டுமே சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மிக மிக இலகுவான சிகிச்சை.